ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாய் காஞ்ச உடனே தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே நான் ஆல்ரெடி கத்திரிக்காய் வந்து அறுத்து வச்சுருக்கேன். அந்த கத்திரிக்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காயை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒரு மெரூன் கலர் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ தான் குழம்போட டேஸ்ட் இருக்கும். நல்லா வதக்கிக்கலாம். இந்த கத்திரிக்காயோட கலர் மாறுற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் நல்லா குக்காகி வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கத்திரிக்காயோட கலர் மாறிடுச்சு. இப்போ அந்த கத்திரிக்காயை ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பார்த்திங்களா, உங்களுக்கு தெரியுதா நல்லா கத்திரிக்காய் எவ்வளோ கலராக மாறி இருக்குன்னு? கத்திரிக்காய் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் தேவையான அளவு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நான் சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் ஆல்ரெடி, அதை போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோக்கு எவ்வளோ வெங்காயம் வதங்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து கிரேவி பக்குவம் கிடைக்கும். ஸோ நம்ம வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கலாம். அதுவும் ஒரு நல்ல ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வதக்கிக்கிடுவோம். பார்த்திங்களா, நல்லா வதங்கிருச்சு. நாலு வரமிளகா போட்டு ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். தக்காளியும் நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ கிரேவி பக்குவம் நமக்கு கிடைக்கும். தக்காளி, வெங்காயம், வரமிளகா எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்களா, உங்களுக்கு நல்லா கொஞ்சம் குக்காகி வர்ற அளவுக்கு இருக்குது. இந்த டயத்தில் வந்து நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து விட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
ஒரு நல்லா கிரேவி பக்கம் வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ நான் ஒரு பத்து பூண்டு வெள்ளை வெள்ளைப்பூண்டு சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா குக் பண்ணிக்கலாம். நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா குக் ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஒரு கிரேவி பக்குவத்தில் தக்காளி எல்லாம் வெந்து நல்லாயிருக்கு. இந்த டயத்தில் வந்து நான் தேவையான அளவு வத்தல் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு மல்லிப்பொடி, தேவையான அளவு மஞ்சள் பொடி, இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. அடி பிடிச்சிடாம, அடி பிடிச்சிச்சின்னா குழம்போட டேஸ்ட்டே நமக்கு வந்து மாறி போயிடும். இப்போது ஒரு வீட்டு மசாலா எடுத்துக்கலாம். அதையும் போட்டு எண்ணெயிலே வதக்கிக்கலாம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஒரு கட்டி பக்குவம் வந்துருச்சு. நல்லா வதக்கிக்கலாம். தண்ணி விடாமல் வதக்கிக்கிறணும். எண்ணெயிலே நல்லா பொடியெல்லாம் நல்லா ஆட் பண்ணணும். இந்த டயத்தில் வந்து இப்போ நான் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி நல்லா ஆட் பண்ணி விட்டு நம்ம கொதிக்க விட்டுறலாம். ஒரு டூ மினிட்ஸ் தட்டு போட்டு மூடி வச்சு கொதிக்க விடலாம். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டூ மினிட்ஸ் கழித்து பார்த்தா நல்லா கொதி வந்துருச்சு. பார்த்தீங்களா, நல்லா குக்காகி நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டயத்தில் வந்து நான் எடுத்து வச்ச கத்திரிக்காயை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அந்த கத்திரிக்காயில் மசாலா எல்லாம் ஆட் பண்ணணும்ல, அதனால் வந்து கத்திரிக்காயை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு கலர் கலரி விட்டு டூ மினிட்ஸ் மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
கொதி வர அளவுக்கு மூடி வச்சிடலாம். இப்போ டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா ஒரு கொதி வந்து கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லா கத்திரிக்காய் வெந்திருக்கு. இந்த டயத்தில் நான் வந்து எலுமிச்சம்பழம் சைஸ் வந்து புளி எடுத்து வச்சுருக்கேன், ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அதை ஆட் பண்ணிக்கிடுவோம் நம்ம. பார்த்திங்களா, ஆட் பண்ணிக்கிடுவோம். புளி ஆட் பண்ணி ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். இப்போ ஒரு ஒன் மினிட் மட்டும் ஒரு ஒன் மினிட் மட்டும் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கிரேவி பக்குவம் கிடச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கத்திரிக்காய் எவ்வளோ அழகாக வெந்திருக்குன்னு பாருங்கள். பார்த்தாலே எடுக்கிறப்ப அவ்வளோ ஒரு பார்த்தாலே நல்லா தெரியுது. பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கிரேவி கட்டி பக்குவம் கிடச்சிருச்சு நம்மக்கிட்ட. இப்போ நமக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு ஒயிட் சாதத்தோடு சாப்பிட்டு பார்க்கலாமா? வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் ஒயிட் சாதத்தோட. நான் கொஞ்சம் ஒயிட் சாதம் போட்டுக்கிறேன். சூடான ஒயிட் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூடான ஒயிட் சாதம் சேர்த்து வச்சு கத்திரிக்காய் குழம்பு ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்களா, பார்க்கையில அப்போ எப்படா சாப்பிடுவோன்னு சொல்லியிருக்கு. பார்த்தீங்களா, கத்திரிக்காய் எவ்வளோ நல்லா போடையிலே எவ்வளோ வெந்திருக்க மாதிரி பிஞ்சு இருக்குது நல்லா. இந்த கத்திரிக்காயை பிச்சு ஒயிட் ரைஸில் கொஞ்சம் மேலே வச்சு அது கூட நான் ஒரு அப்பளம் ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடிஷ்னலாக ஒரு அப்பளம் ஆட் பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்பளம் வச்சு சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லு.